இயக்குனர் மாரிசெல்வராஜ் அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்துள்ள பைசன் திரைப்படத்தை தியேட்டரில் பார்த்தேன். அதாவது திரைத்துறை மூலமாக தான் பிறந்த சமூகத்தை பற்றி ஒரு சில நல்ல கருத்துக்களை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் அவர் படம் எடுக்கிறதா நினச்சி, அதாவது அருவா, கத்தி, துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வச்சு கொலை செஞ்சு எப்படி ஒரு தலைமுறை படுகுழியில தள்ளப்பட்டு சீரழிஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதை விட மோசமானது நீங்க இந்த கையில் எடுத்திருக்கக்கூடிய இந்த திரைத்துறை மூலமா உங்க ஜாதி வெறிய காட்டக்கூடிய சூழல்கள். ஏன் அப்படின்னா, பைசன் அப்படிங்கிற அந்த திரைப்படத்துல நீங்க இந்த மணத்தி கணேசன் அவரோட கதையை தான் எடுக்கிறோம், அந்த வாழ்க்கை வரலாறு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தா, அந்த கதையோடவே அந்த கபடி களத்தோட நீங்க அந்த கதையை கொண்டு போயிருந்தீங்க அப்படின்னா எல்லாருமே கண்டிப்பா பாராட்டுவாங்க. அந்த கபடி கதைக்குள்ள நீங்க மரியாதைக்குரிய அண்ணன் வெங்கடேச பண்ணையார், பண்ணையாரோட குடும்பங்கள், அது மட்டும் இல்லாம தங்களுடைய சமுதாயம் சார்ந்து இருக்கக்கூடிய உங்க சமுதாய தலைவராக போற்றக்கூடிய பசுபதி பாண்டியன் அவர்களோட வரலாற்றெல்லாம் வந்து நீங்க அந்த கதையில கொண்டு வரீங்க. அது எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் படம் பார்த்துருக்கணும், புரியுது. அப்ப நீங்க ஒரு உங்க சமூகத்தில் இருக்கக்கூடிய மறைந்து போன உங்க தலைவரை பத்தி படம் எடுக்கணுங்கிற மாதிரி இருந்தா தாராளமா எடுக்கலாம், அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கு. அதே நேரத்துல உண்மை நிலவரத்தை, அவர் வாழ்க்கையில நடந்த உண்மை நிலவரங்களை நீங்க வெளியில கொண்டு வந்திருக்கிறோம்.